ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரிவா சரணம். Namba Aathu Periyava அன்பர்களுக்கு அநேக நமஸ்காரம். ஸ்ரீ ஜெயேந்திர ஸரஸ்வதி ஸ்வாமிகள் அவர்களோட வாழ்க்கை வரலாறு பார்த்துட்டு இருக்கோம். போன பதிவில் திருச்சி திருவானைக்காவல் வேத பாடசாலையில் படிப்பை முடிச்சதுக்கப்புறம் சுப்பிரமணியத்துக்கு மிகப்பெரிய அனுகிரகம் கிடைச்சது அப்படின்னு பார்த்தோம். சுப்பிரமணியத்தோட திருத்தகப்பனார் ஸ்ரீ மகாதேவ ஐயர், சரஸ்வதி அம்மாள் ரெண்டு பேருமே ஸ்ரீ மகாபெரிவாளோட அத்தியந்த பக்தா. சுப்பிரமணியம் வேத பாடசாலையில் படிப்பு முடிச்சிட்டா அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நடமாடும் தெய்வமாம் ஸ்ரீ மகாபெரிவா தனக்கு அடுத்தபடியாக காஞ்சி ஸ்ரீமடத்தை நிர்வாகம் பண்ணுறதுக்கு ஒரு பீடாதிபதியை தேர்வு பண்ணணும் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டா. மகாதேவ ஐயரை கூப்பிட்டு பெரியவா ஒரு உத்தரவாவே கொடுத்துட்டா. சுப்பிரமணியம் தான் ஸ்ரீமடத்தோட அடுத்த பீடாதிபதியாக இருக்கணும் அப்படின்ற உத்தரவை ஸ்ரீ மகாபெரிவா சொன்னான். மகாதேவ ஐயருக்கும் சரஸ்வதி அம்மாளுக்கும் மிகப்பெரிய ஆனந்தம். இந்த மாதிரி பாக்கியம் இந்த லோகத்தில் எத்தனை குழந்தைக்கு கிடைச்சிரும். மனப்பூர்வமாக உடனேவே சம்மதம் சொல்லிட்டா. 19 வயதில் சுப்பிரமணியத்துக்கு 19 வயசு ஆகும்போது ஸ்ரீ மகாபெரிவா ஸ்ரீமடத்தோட 69வது பீடாதிபதியாக நியமனம் செஞ்சு ஸ்ரீ ஜெயேந்திர ஸரஸ்வதி ஸ்வாமிகள் அப்படின்னு சந்நியாசாசிரம பெயர் சூட்டினா. சுப்பிரமணியம்ன்ற பூர்வாசிரம பெயரில் இருந்தவர் ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள்னு சந்நியாசிரம பெயர் கொண்டு 69வது பீடாதிபதியாக காஞ்சி ஸ்ரீமடத்தை நிர்வாகம் பண்ணுறதுக்கு பீடாதிபதியாக ஆயிட்டா. ஸ்ரீ மகாபெரியவாளோட அவர் கூடவே இருந்து ஆன்மீக கல்வியை கத்துண்ட ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தனது குருவான மகாபெரிவா கூடவே நாடு முழுவதும் 2 முறை பாத யாத்திரா பயணம் பண்ணியிருக்கா. பல்வேறு ஆன்மீக மற்றும் சமூக நடவடிக்கைகளில் தன்னை ஈடுபடுத்தி கொள்வதோடு சமய சொற்பொழிவுகளையும் நிறைய கொடுத்துருக்கா ஜெயேந்திர பெரியவா. அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் காஞ்சி ஸ்ரீமடம் பல பள்ளிகள், மருத்துவமனைகளை தொடங்கித்து. அவருடைய முயற்சியால் ஸ்ரீமடம் இன்னைக்கு பல பள்ளிகள், கண் மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவமனைகளை நிறைய நடத்தி வந்துட்டுருக்கு. இதனால் மக்களோட நேரடி தொடர்பை ஏற்படுத்த முடியறது. இது மட்டும் இல்லாமல் மத பழக்க வழக்கங்கள் மற்றும் அதோட புரிதலில் ஸ்ரீ ஜெயேந்திர பருவா ரொம்பவே வலுவாக இருந்தா.
இதுதான் அவர் தன்னோட 19வது வயசுல காஞ்சி மடத்தோட 69வது பீடாதிபதியா தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான காரணத்துல ஒன்று. சனாதன தர்மம் குறித்த விழிப்புணர்வை மக்களோட பரப்புறதுக்காக அவர் ஸ்ரீ மகாபெரிவாளோட ஆரம்ப காலத்துல பயணம் செஞ்சார். அதுக்கப்புறம் இந்தியா முழுவதுமே பல யாத்திரைகளை நடத்தினான். இது மட்டும் இல்லாம ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் கிட்ட தனித்துவமான 3 குணங்கள் இருந்ததை ஸ்ரீ மகாபெரிவா உணர்ந்தா. அது என்னென்னு தெரியுமா? இந்த குணங்கள் தான் அவர் ஸ்ரீமடத்தோட அடுத்த பீடாதிபதியா ஆகணும்னு மகாபெரிவாளை உறுதியா முடிவு எடுக்க வச்சுது. அப்படி என்ன 3 குணங்கள் ஸ்ரீ ஜெயேந்திர பெரியவா கிட்ட இருந்தது? தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கை பயணம் தொடரும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரிவா சரணம்.